வாங்க, உடனே வாங்க. வரவே மாட்டாரு, குடிச்சிக்கிட்டே இருப்பாரு அவரு. ரிலாக்ஸா உள்ள வாங்க, 2 நாளைக்கு.
அதான் சொன்னேன்.
ரெண்டு நாளைக்கு உடனே ரோட்லயே போயிடும்.
ஆமா, ஆமா. இல்ல, நான் வந்துட்டேன், வந்துட்டேன்,
ஏங்க, தேவையில்லாத
ஹாய், வணக்கம், வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷமா இருக்கும்.
வணக்கம் பாஸ். வந்துட்டீங்களா? வணக்கம், வணக்கம். நமஸ்தே, நமஸ்காரம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்டுருக்கலாம். என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்றும் பண்ண முடியாது மாப்பிள்ள. ஹலோ, ஹாய், வணக்கம், வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? வாழ்க வளமுடன். ஒன்றும் யாரும் வரமாட்டாங்க. உழைப்பு மட்டுமே. விநாயகர் சதுர்த்தி நல்லா சிறப்பாக கொண்டாடியாச்சு. இதுக்கு மேலே என்ன தேவை? விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடிட்டோம். வணக்கம், வணக்கம், வணக்கம். விட்டதை பிடிக்கிறது ரொம்ப சரியான கஷ்டம் பார்த்தியா? எந்த நேரத்தில் போனாலும் எப்படி வேணால் வந்துன்னு இருந்தாங்க. இப்போ பாரு, அதுதான் எதுவுமே வந்து மிஸ் பண்ணக்கூடாது. வாய்ப்பு கிடைக்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கணும் மாட்டேங்குது. சரியா? ஹலோ, ஹாய், வணக்கம், வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா?
நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று பண்ணி விட்ருங்க. வணக்கம் பாஸ். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று பண்ணி விட்ருங்க. வணக்கம் வணக்கம். நமஸ்தே நமஸ்தே நமஸ்காரம். பூராடம் என்றது வணக்கம் வணக்கம். கழுத்து வலிக்குதுப்பா. நம்மளே ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஆகுது. ஒன்று விட்டதை பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது பத்தியா? எந்த நேரத்தில் போட்டாலும் கூட்டம் வந்துன்னு இந்த லைவு இப்போ வந்து கூட்டத்துக்கோசரம் ஏங்கின்னு கிடக்க வேண்டியதாக இருக்குது. கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணுங்கிறான் அந்த பணத்தோட அருமை தெரியும். இப்போ பணத்தையும் காப்பாற்றும், தன்னையும் காப்பாற்றும். வணக்கம் வணக்கம். எல்லாம் இப்போ ரூமில் இருக்கிறாங்க. உடனே எல்லாம் சாப்பிட்டு கிளம்புறாங்க. வணக்கம் பாஸ். வணக்கம் வணக்கம். வாழ்க வளமுடன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பணத்தோட அருமை வந்து கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா தான் தெரியும். அந்த மாதிரி இந்த யூடியூப்பில் வந்து லைவ் போட்டுறது எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இதே தான் பிரச்சனை. சரி பார்க்கணும், வராரா என்னன்னு பார்க்கணும். வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? 360வா? 2025. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுறேன் ஜி. விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
இதுக்கு முன்னாடி வந்துட்டு போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன்ல. ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம், நமஸ்தே நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அதிகபட்சம் நமக்கு வந்து லைக்கு 40 லைக்கு தான் நினைக்கிறேன். இன்னும் 100, 200, 1000 எப்போ தான் வரப்போகுது தெரியல. இதுக்கே இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. அப்பா, ஆனால் இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இருக்குது கஷ்டமாக. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்ருங்க ஜி. ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம், நமஸ்தே நமஸ்தே நமஸ்காரம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கிளம்ப வேண்டியதான். நம்பிக்கை நம்பிக்கை நாணயம் தெரியுதா? நம்பிக்கை நாணயம்தான். ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம், நமஸ்தே நமஸ்காரம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? அனைவருக்கும் இரவு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்ருங்க ஜி. கழுத்தே வலிக்குது. என்னம்மா நீ என்ன என்ன பிடிக்கலையா? ஹலோ ஹாய், வணக்கம் வணக்கம், நமஸ்தே நமஸ்காரம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்ருங்க ஜி. இன்னும் யாருமே காணோம்.
இது இங்கே தான் பார்த்தா தெரியுது. கேமரா தான் பார்க்க சொன்னாங்க. வணக்கம் பாஸ். வணக்கம் வணக்கம் வணக்கம். நமஸ்தே, நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? யாரும் வர காணோம். வணக்கம் அனைவருக்கும் இரவு வணக்கம். லட்சுமி நாராயணா, நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று பண்ணி விட்ருங்களா ஜி. ஆமாம் ஆமாம். இல்லைம்மா, ரெகுலராக வரவங்க வந்துடுவாங்க. புதுசாக வரவங்க கொஞ்சம் நாள் ஆகும், நேரம் ஆகும். நல்லா ஹாய், வணக்கம் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஒன்று பண்ணி விட்ருங்களா பாஸ். ஆ வரட்டும் வரட்டும் பார்த்து பண்ண மாட்டாங்க. அது கொஞ்சம் ரேராக இருக்கும். என்னம்மா நீ என்ன போல கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னா கராமுரான்னு சவுண்டு வந்து இருக்குதுல்ல. அழகாய் வணக்கம்.
இல்லை, என்னதான் இருந்தாலும் கஷ்டப்பட்டால் தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்களே, சும்மாவா? உழைச்சவனுக்கு தான் அந்த லாபத்தோட அருமை தெரியும். விவசாயத்தில் உழைக்கிறாங்க பார்த்தியா, அவங்களுக்கு தான் அந்த லாபம் தெரியும். மற்றபடி யாருக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் கஷ்டப்பட்டால் தான் அதோட பலன் அவங்களுக்கு தெரியும். ஈஸியாக கிடச்சிச்சின்னா ஒன்றும் தெரியாது. ஹலோ ஹாய் வணக்கம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருலாம். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்களா அந்த காசோட அருமை தெரியும். அப்போ பணத்தையும் காப்பாற்றும், அவனையும் காப்பாற்றுவான். வணக்கம் வணக்கம் பாஸ், நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க பாஸ். பூங்காற்றை புரியல புரியல பாஸ். வணக்கம் வணக்கம், நமஸ்தே நமஸ்காரம். நம்ம இனிமேல் அந்த டைமிங் வந்து இனிமேல் போட வேணாம்னு நினைக்கிறேன்ப்பா. ஏதாவது விடாமுயற்சி விஷ் போகிறவங்க தானே பார்ப்போம். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு லைவ் போட்டுன்னு இருக்குது கஷ்டமாக இருக்குது. ஒரு நாள் கேப் போட்ட உடனே பார்த்தியா பின்தங்கிட்டோம். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு ஒரு சூழ்நிலை. வணக்கம் வணக்கம், நமஸ்தே நமஸ்தே நமஸ்காரம். வணக்கம் அக்கா, நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கிறீங்க? விநாயகர் சதுர்த்தினா கொண்டாடிட்டீங்களா? உங்கள் லைவில் நான் வந்தேனே, பார்த்தீங்களா? நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப். ஹாய் ப்ரோ, நலமா? நான் நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டியூட்டியில் இல்லை ப்ரோ. ஓ அப்படிங்களா? சரி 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 சரி. சாப்பிட்டீங்களா? எப்படி இது படைச்சி முடிச்சிட்டிங்களா?
சாப்பிட்டீங்களா? இது கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? பாஸ் வணக்கம் வணக்கம், நமஸ்தே நமஸ்காரம். வாழ்க வளமுடன். இன்று போய் நாளை வா, என்றும் உன் பக்கம். வணக்கம் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க boss. Hello, hi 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 hi. அனைவருக்கும் இரவு வணக்கம். இன்றைக்கி எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லிட்டு எல்லாம் போயிட்டாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு 20 நிமிஷம் போட்டு பார்க்கலாம். வணக்கம் பாஸ், நமஸ்தே நமஸ்காரம். சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடல. நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணி விட்ருங்க பாஸ். எப்படி இருக்கிறீங்க?
எந்த டைம் போட்டாலும் எப்படி இருந்தாலும் கூட்டம் வந்து அந்த லைவு இன்னைக்கு பார்த்தீங்களா? காத்தடிக்குள் தூத்திக்கொள். வாய்ப்பு கிடைக்கக்குள்ளே பயன்படுத்திக்க மாட்டேங்குது. நானே தனி நானே இந்த வாசகம் தான் என் பாட்டு. நானே அழுதேனே இந்த ஞாபகம் தான். ஹலோ, ஹாய், வணக்கம், வணக்கம், வணக்கம். நமஸ்தே, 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 நமஸ்காரம். ஐயோ, என்றைக்குமே ஒரிஜினல் ஒரிஜினல் தான், சரியா? ஒரிஜினலை மட்டும் ஃபாலோ பண்ணு. இந்த மேலே இந்த க்ரீமு இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஒரிஜினலே நமக்கு போதும். நமக்குன்னா சீக்கா தூள் தான்ப்பா. ஹலோ பாஸ், வணக்கம், வணக்கம். நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்களா? வரவங்க வரட்டும். வணக்கம், வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன நாராயணா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கே நாராயணா, பிஸியா? என்ன ரொம்ப நாளாக காணோம். என்ன நாராயணா, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாளாக காணோம். என்ன நாராயணா, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடியாச்சா?
ரங்கநாதன் கண்டுபிடிச்சிட்டீங்களா? உங்களதுதான் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. நாராயணா நாராயணா. ஆ சரி சரி சரி. அதான் சரி, என்ன இது ரொம்ப நாளாக காணமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? சூப்பரா. நீங்கள் வாழ்க வாழ்க. விநாயகர் சதுர்த்தி வாழ்க. ம். வாழ்க வாழ்க. விநாயகர் சக்தி வாழ்க. Okay, super super. நம்ம வந்து காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா கும்பிட்டேன். விநாயகர் செய்யும் உங்கள் பலன் அனுபவை. ஓகே. நாராயண நாராயண. சிவனே சிவனே சங்கரா. சிவனே சிவனே சங்கரா. ம். வாங்க நாராயணா, அப்பப்போ லைவுக்கு வாங்க நாராயணா. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? வணக்கம். என்ன நாராயணா, கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? உங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா, வெளியில் இருக்கிறீங்களா? வெளியில் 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 இருக்கிற நாராயணா. நான் தேடு நான் இப்போ போயிட்டு வந்துட்டீங்களா? கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா? ஆ சரி சரி நாராயணா. உடம்ப உடம்ப பார்த்துங்க நாராயணா. இன்று விநாயகர் சதுர்த்தி என்ன விசேஷம் உங்கள் சொல்லுங்கள்.
ஏதோ கடவுள் புண்ணியத்தில் ஒருத்தவங்க வந்தாங்க. சரி.